மீண்டும் வருகிறார் குருஜி மகாவிஷ்ணு அவர்கள். இம்முறை யூடியூபில் அல்ல, தனது தனிப்பட்ட தளத்தில். வாரம் ஒரு முறை லென்த்தி வீடியோக்கள் ஆன்லைன் பிரைவேட் கோர்சஸாக அறிமுகம். தவறவிட்ட தெய்வீக குரலை உபதேசங்களாக மீண்டும் கேட்கும் ஓர் அதி அற்புத உன்னத பெரும் வாய்ப்பு. தேர்ந்தெடுக்கப்படும் நபர்களுக்கு சிறப்பு வாய்ப்புகளும் ஆசீர்வாதங்களும் தீட்சையும் காத்திருக்கிறது. இன்றே பதிவு செய்யுங்கள். www.paramporulfoundation.in.
நாம் தமிழர் கட்சி பொதுக்கூட்டத்தில் திமுக ரவுடிகள் மேடையில ஏறி கலவரம் பண்றது ஒரு புதிய விஷயம் கிடையாது. இதுவரைக்கும் நிர்வாகிகள் எல்லாருமே பேசிட்டு இருக்கும்போது பிரச்சனை பண்ண இந்த திமுக குண்டாஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா, மேடையில பேசிட்டு இருக்கும்போது தொடர்ச்சியாக அவரை வந்து கவனம் சிதற அளவுக்கு பிரச்சனை கொடுத்துட்டு இருந்த அந்த திமுக ரவுடிஸை நோக்கி அண்ணன் சீமான் அவர்கள் மேடையிலிருந்து கீழே இறங்கி அடிக்க பாய்ந்த சம்பவம் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த கட்சி தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு, மிகப்பெரிய பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதுவரை யாருமே பார்க்காத ஒரு சீமானை விழுப்புரத்தில் மேடையில் பார்த்த தொண்டர்கள் மிகப்பெரிய ஆச்சரியத்தில் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள். நம்ம எல்லாருக்குமே தெரியும், திமுகவுக்கு ரவுடிசம் பண்றது வந்து ஒரு புதிய விஷயம் கிடையாது. ஏன்னா 2006ல இருந்து 2011க்குள்ள அவங்களோட ஆட்சி எப்படி இருந்தது அப்படின்றதுக்கு ஒரு மிகப்பெரிய சான்று தான் இந்த ரவுடிசம் அப்படின்ற ஒரு ஃபேக்டர் இருக்கு. அப்படி சமீபத்தில் ஐயா ஸ்டாலினுடைய ஆட்சியில ரவுடிசம் இதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். ஆனா வந்து அரெஸ்ட் நிறைய நடக்கும், யாருமே கருத்து பேச முடியாது, கருத்து சுதந்திரமே இருக்காது. நம்ம நிறைய வீடியோஸ் பார்த்திருப்போம், நாம் தமிழர் கட்சி வந்து கருத்து பேசிட்டு இருப்பாங்க, ஒரு திமுகவை சார்ந்த ஒரு கருத்து சொல்லுவாங்க, ஒரு குறை சொல்லுவாங்க, அந்த கட்சியை விமர்சனம் பண்ணி பேசுவாங்க. உடனடியாக திமுகவுக்கு அதுல மாற்று கருத்து இருக்குன்னா என்ன பண்ணணும்? மீண்டும் அதே இடத்துல இன்னொரு நாள் மேடையை போட்டு இந்த மாதிரி எங்க மேல குற்றச்சாட்டு வச்சாங்க, நாங்க அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னு இந்த நிர்வாகிகள் வந்து ஒரு மறுப்பு தெரிவிக்கணும். ஆனா திமுக நிர்வாகிகள் எல்லாருமே எதை வாடிக்கை வச்சிருக்காங்க, நாம் தமிழர் கட்சி உறவுகள் எல்லாருமே மேடையில பேசிட்டு இருக்கும்போதே அவங்க மேடையில ஏறி பாதியில நிப்பாட்டி அவங்க மைக்கை புடுங்குறது, ஸ்டேஜை வந்து உடைக்கிறது, பிளெக்ஸ் போர்டை கிழிக்கிறது, இந்த மாதிரி வேலையை பண்ணிட்டே தான் இருந்தாங்க. இது நிறைய இடங்கள் நம்ம பார்த்திருப்போம். குறிப்பா மதுரையில அதே போல வந்து இடும்பவனம் கார்த்தின்ற அவங்க நிர்வாகி பேசிட்டு இருக்கும் போதும் பல பிரச்சனை நடந்துச்சு, காளியம்மாள் பேசும்போது நடந்திருக்கு. ஆனா இது எல்லாத்துக்குமே அவங்க அஞ்சுற ஒரு கூட்டம் கிடையாது. ஏன்னா அவங்க தொடர்ச்சியாக தத்துவத்தை பேசிட்டே இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் தான். அவங்க இதை கண்டு என்னைக்குமே அஞ்சினது கிடையாது. ஆனா இப்போ விழுப்புரத்துல அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தில் பேசிட்டு இருந்தாரு. அந்த பொதுக்கூட்டத்துல அவர் பேச ஆரம்பிச்ச ஒரு 10 நொடியிலேயே அவரை டிஸ்ட்ராக்ட் பண்ற விதமா என்ன பண்றாங்க, கீழ இருந்து ஒரு 10 பேர் கத்திட்டே இருக்காங்க. அவர் அதை கவனிச்சுக்கிட்டே மீண்டும் ஒரு முறை மக்களை நோக்கி பேச ஆரம்பிக்கிறாரு. ஆனா ஒரு கட்டத்தில் அண்ணன் அவர்களே கோவப்பட்டு என்ன பண்ணிடுறாரு, வேகமா மேடையிலிருந்து இறங்கி அடிக்க பாய்ந்துடுறாரு. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு பல லட்சம் மக்கள், ஒரு 36 லட்சம் மக்கள் வந்து அண்ணன் சீமானை நம்பி வாக்கு செலுத்தி இருக்கிறாங்க. பல பேரின் நம்பிக்கை அவர் இருக்கிறாரு. அப்ப அவரோட பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். அதனால அண்ணன் வந்து இந்த மாதிரி கோவப்பட்டு மேடையிலிருந்து இறங்கி போறது வந்து அவருடைய பாதுகாப்பை கருதி நான் சொல்றேன், அது வந்து யாருமே அதை வந்து என்கரேஜ் பண்ணக்கூடாது. அண்ணன் வந்து அவர் கண்ணை காமிச்சா வேலையை செய்யறதுக்கு அவ்வளவு பேர் இருக்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து என்னன்னு விசாரி, இல்லை என்ன பிரச்சனைன்னு கேளு அப்படின்னா கீழே அவ்வளவு தொண்டர்கள் இருக்காங்க, அவங்க பார்த்துக்க போறாங்க. ஆனா அண்ணன் கோவப்பட்டு கீழே இறங்கி போயிட்டாரு. ஆனா ஒருவேளை இப்படி பண்ணது சரிதானோ அப்படின்னு யோசிக்க வைக்குது. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, இது ஒரு நாள் ரெண்டு நாள் அண்ணன் அவர்கள் கோவப்பட்டு இப்படி இறங்கி அடிக்க போகல. பல நாட்கள் இதே போல திமுக இருந்தும் சரி, இல்ல பாஜக இருந்தும் சரி, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை பண்ணுவாங்க. அதிகமா பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா திமுக தான். நாம் தமிழர் கட்சி கருத்தை சொல்லவே விடாம இந்த மாதிரி மிரட்டுறது, அச்சுறுத்துறது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி பேசாத, பேசினா நாங்கள் அடிக்க பாய்வோம் அப்படின்னு மிரட்டுறது. ஆனா இவங்க இந்த கட்சி வந்து எப்பயுமே ஒரு பயப்படுற கட்சி கிடையாது. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில பேசுறதுல நமக்கு தெரியும் எப்படிப்பட்ட ஒரு பிராட்டப்பை பண்ணிட்டு இருக்காரு அவர் கேடர்ஸ்க்குன்னு. காவல்துறை அங்க இருக்கு. ஒரு மாபெரும் தலைவர், மூன்றாவது பெரிய கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர், ஒரு கட்சியின் தலைவருங்க அவரு. அவர் மேடையில பேச ஆரம்பிக்கிறாரு. அங்க பிரச்சனை நடக்கும்போது காவல்துறை என்ன பண்ணணும்? உடனடியாக அங்க இருக்கக்கூடிய கூட்டத்தை அப்புறப்படுத்தி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? தொடர்ச்சியா இது ஒரு முறை இரண்டு முறை இல்ல, பல முறை அண்ணன் சீமான் பேசும்போது கீழே இருந்து யாராவது கத்திட்டே இருப்பாங்க, அவர் கடந்து போயிடுவாரு. ஆனா இந்த முறை கோவப்பட்டுட்டாரு. ஏன்னா இப்படி பண்ணாதான் நாளை பின்ன வந்து எவனும் பயப்படுவான். அண்ணன் சீமானே இறங்கி அடிக்க பாய்ந்தாரு. இப்ப நீங்க பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு அசாதாரணமான சூழ்நிலை அங்க நிகழக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கும். அண்ணன் சீமான் இறங்கி அடிக்க போறாரு, கோவப்படுறாரு. அவரை ஏதேனும் அவங்க தாக்குறதுக்கு முயற்சி பண்ணாங்க அப்படின்னா இவரோட கட்சி தொண்டர்கள் என்ன பண்ணுவாங்க? அப்ப அங்க எவ்வளவு பெரிய ஒரு கலவரம் ஏற்பட்டிருக்கும். இதை வந்து திமுக தொடர்ச்சி அந்த வேலையை செய்து, உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கா, அந்த கருத்தை கருத்தை எதிர்கொள்ளணும். நாம் தமிழர் கட்சி குற்றச்சாட்டு வைக்குது உங்க மேல. என்ன வைக்குது? உங்க ஆட்சி சரியில்லைன்னு சொல்லுது. ஆட்சி சரியில்லைன்னு சொல்லக்கூடிய விமர்சனமே பண்ணக்கூடாது அப்படின்னா நீங்க நல்லாட்சி கொடுத்தா விமர்சனம் வரப்போறது இல்லை. ஆனா தொடர்ச்சியா நீங்க என்ன பண்றீங்க? பேசவே கூடாது அப்படின்னு குரல் வலையை நெருக்கிறது. சவுக்கு சங்கரை நீங்க என்ன பண்ணீங்க? சாட்டை துரைமுருகன் என்ன பண்ணீங்க? அரெஸ்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டீங்க. இவரை அரெஸ்ட் பண்ணா இன்னமும் மாசான ஒரு ஹீரோ ஆயிடுவாரு அப்படின்றதுனால இவரை இந்த மாதிரி வந்து ஒரு பிரச்சனையை கொடுத்துட்டே இருக்கீங்க. பொதுவாகவே திமுக என்ன பண்ணுனா ஆள் பார்த்து பிரச்சனையை கொடுக்கும். இப்ப விஜயா அவர் நேரடியா தலைவர்கள் திட்ட மாட்டாங்க, ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலினோ பேசவே மாட்டாங்க. இன்று வரை ஒரு இடத்துல கூட அவர் விமர்சனம் பண்ணல. அண்ணன் சீமானா விமர்சனம் பண்ண மாட்டாங்க. ஆனா கீழ்நிலையில இருக்கக்கூடிய அந்த மூன்றாம் தர பேச்சாளர்கள் இருப்பாங்கல்ல, ஒரு மாதிரி நேர்மையா ஒரு கண்ணியத்தோட ஒரு நாகரிகமா பேசாத ரொம்ப கேவலமா பேசக்கூடிய பேச்சாளர்கள் இருப்பாங்கல்ல, அவங்கள விட்டு ரொம்ப கேவலமான கருத்துக்களை பதிவு பண்ண வைப்பாங்க. இப்ப சீமானா மேடையில பேசிட்டு இருக்காரா, கீழே போய் பிரச்சனை பண்ணுங்க, அவங்க கட்சி நிர்வாகிகள் பேசுறாங்களா தடுத்து நிறுத்துங்க, பேச விடாதீங்க, அராஜகம் பண்ணுங்க, அட்ராசிட்டிஸ் பண்ணுங்க, இப்படின்ற ஒரு வளர்ப்புல தான் திமுக தொடர்ச்சியா இருக்கு. உங்க கருத்துக்கு அவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு பொய்யா, அதே இடத்துல மேடையை போடுங்க, திரும்ப ஒரு முறை பேசுங்க, சீமான் பேசுனது தப்பு, சீமான் தம்பிகள் சொன்னது தவறு, நாங்க அப்படியெல்லாம் இல்லை, மக்களுக்கு நாங்க இவ்வளவு நல்லது பண்ணியிருக்கோம். எதுவுமே உங்கள்கிட்ட கருத்து இல்லை. காரணம் என்ன? உங்கள்கிட்ட தத்துவம் கிடையாது, கருத்தும் கிடையாது. நீங்க ஏதாவது மக்களுக்கு பண்ணியிருந்தா பரவாயில்ல, சொன்ன வாக்குறுதிகள் எல்லாமே போய் அதை நிறைவேற்றுறதுலையும் ரொம்ப பாகுபாடு பார்த்து இப்படிதான் நிறைவேற்றணும் அப்படிதான் நிறைவேற்றணும், ஒரு வாக்குறுதி கூட நீங்க முழுமையா நிறைவேற்றல. இந்த ஆட்சியில பாதி வாக்கு நீங்க எப்படி பெற்றீங்க? பெண்களுக்கு பேருந்து இலவசம், மாதம் 1000 ரூபாய், இந்த ரெண்டு அறிவிச்சு தான் நீங்க வந்து இந்த ஓட்டை வாங்குனீங்க. ஆனா அந்த ரெண்டையும் நீங்க எப்படி அமல்படுத்துறீங்க?
குறிப்பிட்ட குடும்பங்களுக்கு மட்டும்தான் 1000 ரூபாய், எல்லா பஸ்லையும் பெண்களுக்கு இலவசம் கிடையாது. அப்படியே சொல்லி நீங்க ஓட்டு கேட்டீங்க. இதைத்தான் நாம் தமிழர் கட்சி கிளிகிளின்னு கிழிக்கிறாங்க. தவெக தலைவர் விஜய் உங்களை கிளிகிளின்னு கிழிக்கிறாரு. இதுக்கு எதிர்கருத்து சொல்லாம ஒரு நேர்மையான கண்ணியமான முறையில பேசாம தொடர்ச்சியா இது போன்ற வேலையை பண்றது. நேற்று எவ்வளவு பெரிய ஒரு கலவரம் நடக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்திருக்கும். ஆனா என்னாச்சு, அண்ணன் சீமான் மீண்டும் ஒரு முறை தன்னை சுதாரிச்சுக்கிட்டாரு. சுதாரிச்சு மேடையில் ஏறி எல்லாரும் அமைதியா இருங்க, உட்காருங்க, நம்ம பேசுறதை கவனிங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒருவேளை அவரு யார் அது, நீங்க போய் என்னன்னு கேளுங்க, நீங்க ஒட்டுமொத்த கூட்டத்தை திரட்டி விட்டுருந்தாருன்னா என்ன இருந்திருக்கும்? எனவே அதை நீங்க புரிஞ்சுக்கங்க. இந்த நாடு வந்து ஒரு சுதந்திரமான ஒரு நாடு. தமிழ்நாடு வந்து பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரம், இது எல்லாத்துக்குமே எப்பயுமே ஒரு பாதுகாப்பான ஒரு அரணா இருக்கக்கூடிய ஒரு தமிழ்நாடு. அந்த தமிழ்நாட்டில் உட்காந்துட்டு ஏங்க எல்லாருக்குமே ஆட்சி எப்படி நிரந்தரமா இருந்துட போறது இல்லை. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, தமிழ்நாடு ஏதோ உங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்துட்ட மாதிரி நீங்க இன்னும் முடிசூடா மன்னன் மாதிரி நீங்க தொடர்ச்சியா எங்க தலைவரை நீ பேசக்கூடாது, எங்க தலைவரை நீ விமர்சனம் பண்ணக்கூடாது, விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்னா உங்க தலைவர் களத்துக்கே வந்திருக்க கூடாது. அரசியலுக்கு அப்புறம் எதுக்கு வரீங்க? அரசியலுக்கு நீங்க எப்போ வந்துட்டீங்களோ அப்பயே விமர்சனம் எல்லாத்துக்கும் உட்பட்ட ஒரு நபர் தான் உங்க தலைவரும். அது நாம் தமிழர் கட்சிக்கும் பொருந்தும், திமுக நாளும் பொருந்தும், தாவேக்கானாலும் பொருந்தும், எல்லா கட்சிக்கும் அது பொருந்தும். விமர்சனமே பண்ணக்கூடாது அப்படின்னா உங்க தலைவர் நல்லது பண்ணா விமர்சனம் பண்ண போறதில்ல, பாராட்ட போறாங்க. நல்லது பண்ணலாம் விமர்சனம் தான் பண்ணுவாங்க. இதே நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சீமான் தானே உங்க கட்சி தலைவரை வந்து சந்திச்சாரு. அதன் பின்பு எவ்வளவு பெரிய பேசு பொருளாச்சு, எவ்வளவு சர்ச்சையாச்சு. ஆனா அதையும் தாண்டி இது வந்து ஒரு மனித மாண்புன்னு சொல்லி பேசினார்ல, அப்பெல்லாம் நீங்க யாருமே பாராட்டலையே. சீமான் மேடையில் ஏறி ஒரு கருத்தை பேசிட்டாரு, தவறா பேசிட்டாரு அப்படின்னா நீங்க வந்து அங்க குரல் கொடுக்கறதுக்கு நியாயம் இருக்கு. அவர் பேசவே ஆரம்பிக்கல, வணக்கம் தான் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதுக்குள்ள அவரை மிரட்டும் துணியில, அச்சுறுத்துற துணியில ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோக்கத்துல தான் அங்க இருந்த குண்டாஸ் அந்த வேலையை செஞ்சாங்க. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்களோட நெருங்கி பழகியவர்களுக்கு தெரியும், பழகுறவங்களுக்கு தெரியும், ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்க மாட்டாரு. திடீர்னு யாராவது கண்ணை காமிச்சு நீங்களும் இது போல நடந்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க, இந்த நாடு வந்து நாடா இருக்காது, கலவர பூமியா தான் மாறும். இப்படி எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் பேசினாங்கன்னா என்ன ஆகும்? அதை புரிஞ்சுக்கிட்டு குறிப்பா திமுக நீங்க நல்லா பாருங்க, திமுக இருக்கக்கூடிய தொண்டர்கள் சரி, அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்களும் தேர்தல் பிரச்சார நேரங்கள்ல இந்த தோல்ல இவ்வளவு பெரிய ஒரு கம்பை வச்சுக்கிட்டு அதுல கொடியை மாட்டிட்டு போவாங்க. இந்த பக்கம் 10 பேர், இந்த பக்கம் 10 பேர். ஆனா நீ எதுக்கு போறேன்னு கேளுங்களேன், சொல்ல தெரியாது. உன் கட்சியின் கொள்கை என்ன கேளுங்க, சொல்ல தெரியாது. இந்த கட்சி ஆரம்பிச்சது யாரு, கொள்கை என்ன, தத்துவம் என்ன, இந்த கட்சி எப்ப பிளவுபட்டுச்சு, யாரால பிளவுபட்டுச்சு, எப்ப மதுக்கடைகள் திறக்கப்பட்டது, எந்த அறிவும் கிடையாது. கூட போவாங்க, போனா 200 ரூபா கொடுப்பாங்க, அதுக்காக இந்த கொடியை தூக்கிட்டு பின்னாடியே போறது. கேட்டா ஸ்டாலினை பேசாத, உதயநிதி ஸ்டாலினை பேசாத, அவரை பேசாத, இவரை பேசாத, எடப்பாடியை பேசாத, இவங்கெல்லாம் தலைவர்கள் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. தலைவர்கள்ன்றவங்க யார் தெரியுமா? ஒரு மிகப்பெரிய மரியாதையும் பண்பையும் அன்பையும் மக்கள் மத்தியில பெறணும். அவங்க தான் ஒரு நேர்மையான தலைவர்கள். என்னைய பத்தி யாருமே விமர்சனமே பண்ணக்கூடாது அப்படின்னா அவங்க தலைவர்கள் கிடையாது. ஐயா காமராஜர் பலமுறை சொல்லியிருக்காரு, ஒருத்தன் நம்மளை விமர்சனமே பண்ணக்கூடாது அப்படின்னா எதிர்கட்சி இல்லைன்னு அர்த்தம். இந்த நாட்டில் எதிர்கட்சியும் இருக்கணும், ஆளும் கட்சியும் இருக்கணும். அந்த எதிர்கட்சி தான் நான் நல்லா வேலை செய்யணும்னு என்னை அவன் தூண்டிட்டே இருப்பான், அவன் என்னை விமர்சனம் பண்ணட்டும் விடு அப்படின்னு தன்னுடைய உதவியாளர்கள்ட்ட அவர் பல நேரங்களில் பதிவு பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்ட காமராஜர் வாழ்ந்த பூமி இங்க வந்துட்டு நீ விமர்சனம் பண்ணாத, எங்களை குறை சொல்லாத அப்படின்னா அப்படியெல்லாம் யாரும் சொல்லாம இருக்க போறதில்ல. முன்னாடி விட இப்போ வேர்ல்டு ரொம்ப ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு. எல்லாருமே கையில ஸ்மார்ட் போன் வச்சிருக்காங்க. ஒரு தலைவர் என்ன பேசுறாரு, என்ன மாத்தி பேசுறான்றதை ப்ரூஃபா கையில வச்சிருக்காங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சமாவது அறிவோட புத்தியை யூஸ் பண்ணி உங்க தலைவருக்கு ஏதேனும் உதவியா இருக்கிறது முடிஞ்சா உதவியா இருங்க, இல்லையா அவங்களுக்கு களங்கம் ஏற்படுத்தாம ஓரமா நின்று வேடிக்கை பாருங்க.